எல்லாருக்கும் வணக்கம். இப்ப தமிழக ரசிகர்களின் பெரிய வரவேற்பை பெற்ற மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தை பார்த்துட்டு தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆஸ்கார் தேட்டர்ல பழைய சப்னா தேட்டர் ஸ்கிரீன் 2ல இருந்து தான் பேசிட்டு இருக்கேன். மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி சில மலரும் நினைவுகள். 1991 நவம்பர் 5 தீபாவளி அன்னைக்கு ரஜினி சூப்பர் ஸ்டார் நடித்த தளபதியும் உலகநாயகன் கமலஹாசன் நடித்த குணா படமும் சேலத்துல தளபதி கீதாலயா சந்தோஷ்லயும் கைலாஸ் தியேட்டர்ல குணா படமும் ரிலீஸ் ஆச்சு. அந்த ரெண்டு படத்தையும் நவம்பர் 5 1991 ஒரே நாள்ல அந்த ரெண்டு படத்தையும் நான் பார்த்தவன். நான் ஃபர்ஸ்ட் ஷோ ரஜினி படம் பார்த்துட்டு அப்புறம் குணா படம் பார்த்தவன். தளபதி படம் செம ஹிட் ஆச்சு. குணா படத்துக்கு பெரிய பாராட்டுகள் கிடைச்சது. ஆனா அந்த குணா படத்துல வந்த கண்மணி அன்போட காதலன் பாட்டு வந்து 32 வருஷமா 1991லயும் அந்த பாட்டு ஹிட்டு, இப்ப இருக்க 2024லயும் அந்த கண்மணி அன்போட பாட்டு வந்து சூப்பர் ஹிட்டா இன்னைக்கும் இருக்கு. அந்த ஒரு திரைப்படத்தின் மூலமாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்று உலகத்துல உருவாச்சு அப்படின்னா அது குணா படத்தின் மூலம் தான். அந்த படத்துக்கு அப்புறம் தான் அந்த கொடைக்கானல் இருக்கக்கூடிய அந்த குகை பகுதிக்கு வந்து குணா குகைன்னு ஒரு பேர் வச்சு அங்க நிறைய டூரிஸ்டுகள் வர ஆரம்பிச்சு அங்க நிறைய கடைங்கள்லாம் உருவாகி நிறைய பேருக்கு அது ஒரு வாழ்வாதாரமா இருந்தது. ஸோ சினிமா மூலமாகவும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வந்து உருவாகும் அப்படிங்கிறதுக்கு குணா படம், குணா குகை வந்து ஒரு சாட்சி. அது உலகத்திலே அதுதான் முதல் தடவை. அந்த குணா குகையில வந்து 2006ஆம் ஆண்டு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தை வந்து உருவாகியிருக்காங்க. அடே அப்பா, தம்பிகளா, இவ்வளவு நாளா நீங்க எங்க இருந்தீங்க? இப்படி அதகலம் பண்ணிருக்கீங்க மஞ்சும்மல் பாய்ஸ் படத்துல. எவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்கீங்க, இவ்வளவு நாளா பிரமாதமா இருக்கு, இவ்வளவு நாள் நீங்க எங்க இருந்தீங்கன்னு தெரியல. இந்த படத்துல நடிச்ச தம்பிகள் எல்லாருமே வந்து பொதுவா வந்து நான் எந்த படம் போனாலும் அவ்வளவு சீக்கிரத்துல நான் வந்து அழுவ மாட்டேன், கண் கலங்க மாட்டேன். கடைசியா அயோத்தி படத்துலதான் எனக்கு வந்து கண் கலங்கினது. அதுக்கப்புறம் இந்த படத்தோட கிளைமாக்ஸ் காட்சியில ஒரு உச்சக்கட்டமான ஒரு இடத்துல வந்து மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல என்ற பாடல் வரிய ஒளிபரப்பு அந்த பின்னணியில கேட்ட உடனே கண்ணுல பொல பொலன்னு தண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. தியேட்டர் பூரா ஒரே வைப்பு, எல்லாருமே கைத்தட்டி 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 எல்லாரோட கையே வலிச்சு போச்சு. அப்படி ஒரு வைப்பு, ஃபென்டாஸ்டிக் தியேட்டர் ஃபீலிங் வந்து நமக்கு வந்து இந்த படத்துல மஞ்சும்மல் பாய்ஸ் கிளைமேக்ஸ்ல வந்து கிடைச்சது. ரொம்ப அட்டகாசமான ஒரு படம். அதுவும் அந்த கிளைமேக்ஸ்ல அந்த அம்மா வந்து கட்டி பிடிக்கிற சீன் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை. இந்த படத்தை அவசியம் நீங்க போய் தியேட்டர்ல பாருங்க. நிறைய விருதுகளை வந்து இந்த படம் வந்து நிச்சயமா குவிக்குங்கிறது நிச்சயம். மேலும் இந்த படத்துல வந்து ஒரு ஸ்டண்ட் மேன் அப்படிங்கிறவரை வந்து அடி உதைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடாது, அவரை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்கு ஒரு பாடம் எடுத்திருக்கிறாங்க இந்த படத்துல. அதை தவிர CG, music, camera, art work super. அதாவது அரசாங்கம் அனுமதிச்ச இடத்துல வரைக்கும் மட்டும்தான் குணா குகை எடுத்திருக்காங்க. ஆனா குகைக்குள்ள உள்ள பகுதியெல்லாம் செட் போட்டு தான் எடுத்திருக்காங்க. ஸோ ஆனா அது செட்டுனே தெரியாத மாதிரி தத்ரூபமா ஒரிஜினல் குணா குகை மாதிரியே செட் போட்டு எடுத்திருக்காங்க. ஆர்ட் ஒர்க் ஃபேண்டாஸ்டிக்கா நல்லா ஒரு எக்ஸலண்டா அமைஞ்சிருக்குது. ஸோ அந்த எல்லாருமே அதற்கெல்லாம் கிளப்பின படம். இந்த படத்தை வந்து தியேட்டர்ல போய் கொடுத்து காசு கொடுத்து பார்க்கலாம். அவ்வளோ ஒர்த்தான படம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம தமிழ் படத்தை எடுத்துக்கிட்டோம்னு வச்சாக்கா, ஒரு எமோஷனல் ஆன ஒரு முக்கியமான ஒரு காட்சியில, ஒரு கிளைமேக்ஸ் காட்சியில, ஒரு சென்டிமெண்டான எமோஷனல் காட்சியில வந்து நாம வந்து என்ன பாட்டு வைப்போம்? தமிழ் பாட்டு தான் வைப்போம். தமிழ் படத்துல போய் நாம ஒரு தெலுங்கு பாட்டோ, கன்னட பாட்டோ, மலையாள பாட்டோ வைப்போமா? வைக்க மாட்டோம். ஆனா இந்த மஞ்சும்மல் பாய்ஸ் மலையாள படத்துல வந்து அந்த கிளைமாக்ஸ் உச்சக்கட்ட காட்சியில வந்து மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்லன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் பாட்டை வந்து வச்சு இளையராஜாவை கேரள ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அப்படியே அந்த தமிழ் ரசிகர்களுக்கு அந்த கண்மணி அன்போட பாட்டை அந்த இடத்துல வச்சது அப்படியே தமிழ் ரசிகர்கள் தியேட்டர்ல எல்லாருமே சிலாகிக்கப்பட்டது. அப்படியே எல்லாம் புலங்காகிதம் அடைஞ்சு நாங்க ரசிச்சு அந்த காட்சியை வந்து பார்த்தோம். இது எல்லா படத்துக்கும் அந்த காலத்துல இருந்து வந்து ஒன்ஸ் மோர் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை தான் கேட்பாங்க. ஒன்ஸ் மோர் போடுங்க, பாட்டு தான் கேட்டு பாட்டை தான் திருப்பி போடுவாங்க. ஆனா இந்த படத்துக்கு நம்ம சேலம் ஆஸ்கார் தேட்டர்ல கிளைமேக்ஸே ஒன்ஸ் மோர் கேட்டு கிளைமேக்ஸே வந்து ரெண்டு தடவை கிளைமேக்ஸ் வந்து ஒளிபரப்புனது ரொம்ப இப்ப ரசிகர்களை கொண்டாட வச்சது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை வந்து ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க. அதாவது ஒரு தமிழ் படத்துல கூட செய்யாத ஒரு முயற்சியை கேரளத்தை சேர்ந்தவங்க தமிழ் பாடலை வந்து கிளைமேக்ஸ் காட்சியில வச்சு அதை வந்து தமிழ் படம் மாதிரியே ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அது ஒரு நேரடி மலையாள படமா இருக்கிறதுனால ஒரு 10 நிமிஷத்துக்கு நமக்கு ஒரு டச் இல்லாத மாதிரி இருந்தது. ஆனா படம் போக போக படத்துக்கு மொழி ஒரு தடையே இல்லை. படத்தோட நம்ம உணர்வுபூர்வமா ஒன்றி போயிடுறோம். அந்த அளவுக்கு அட்டகாசமான ஒரு படமா எடுத்திருக்காங்க. சமீப காலமா வர திரைப்படங்கள், தமிழ் திரைப்படங்கள் எல்லாம் வன்முறை அதிகம், துப்பாக்கி சத்தம், குண்டு டுமில் டுமில்னு கசாப்பு கடை ரத்தத்தோட மோசமா வெட்டு குத்து, கொடூரமான வில்லன்கள், காதுல வந்து இரைச்சல் மாதிரி காதுல ரத்தம் வர மாதிரி பாடல்கள், இப்படி எல்லாம் வந்துட்டு இருக்க தமிழ் படத்துக்கு நடுவுல பாலைவன சோலை மாதிரி இந்த மஞ்சும்மல் பாய்ஸ் படம் வந்து ஒரு இனிமையான ஒரு நல்ல திரைக்கதையின் உச்சக்கட்டம், நல்ல ஒரு மெசேஜோட நல்ல ஒரு இனிமையான படமா. நட்புங்கிறது வந்து வாழ்க்கைக்கான ஒரு நம்பிக்கை, நட்புங்கிறது வாழ்க்கையின் தேடுதலுக்கான ஒரு வேட்கை போன்ற பல விஷயங்கள் இந்த நட்பை பத்தி உயர்வா சொல்லி அருமையா இந்த மஞ்சுமல் பாய்ஸை வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து நீங்க வந்து தியேட்டர்ல வந்து பாருங்க. தியேட்டர்ல நல்ல எஃபெக்டா இருக்கு. நான் பாக்குறவங்க எல்லாம் போய் தியேட்டர்ல பாருங்கன்னு தான் சொல்ல போறேன். எல்லா சோசியல் மீடியால இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்க போய் சொல்ல போறேன். நிறைய பேருக்கு நான் இந்த படத்தை இப்ப தியேட்டர்ல பார்க்க நான் அனுப்பி வைக்க போறேன். இந்த படத்தை எழுதி இயக்கிய சிதம்பரம், சினிமோட்டோகிராஃபி பண்ண சாஜு காலித், அவரை எடிட்டிங் பண்ண விவேக் ஹர்சன், அற்புதமா இசை போட்ட ஷியாம் சியாம் அவரு, அதாவது சுசின் சியாம், இவங்க எல்லா அது மற்றும் இந்த நண்பர்களா அவர் நடிச்ச நடிகர்கள் பேர்ல மலையாள பேருங்கிறதுனால தெரியல. இந்த ஒட்டுமொத்த மஞ்சும்மல் பாய்ஸ் குழுவினருக்கும் lots of love, hugs of, hats off. நல்ல ஒரு அற்புதமான படம். இந்த படத்தை வந்து நீங்க வந்து அவசியம் தியேட்டர்ல வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல ஒரு நெகிழ்ச்சியான அருமையான படம் மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தை அவசியம் பாருங்க தியேட்டர்ல. Good film, hats off that ஒட்டுமொத்த மஞ்சும்மல் பாய்ஸ் குழுவினரை மீண்டும் ஒரு முறை ஒட்டுமொத்தமாக பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். கமலஹாசன், இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து 90க்கு அப்புறம் இந்த படத்துல வந்து ஹிட் ஆகுறாங்க அப்படின்னா அதுதான் அந்த 90s 80s உடைய ஒரு பொற்காலம் திரையுலகுங்கிறத நிரூபிக்குது.
ஸ்டாப்.
ஸ்டாப் பண்ணு. வந்திருக்கா. Ezhil Highlights YouTube சேனலுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பார்த்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Ezhil Highlights YouTube channel எல்லாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். Esan Ezhil Vizhiyan.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.